ரோட்டில் தனியாக நடந்து சென்ற பெண்ணிடம் "ஏய் உனக்காக நான் காத்திருக்கிறேன்" என டயலாக் பேசி ஃபாலோ செய்த ரோமியோவை பொதுமக்களே பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதன் பின்னணியை பார்க்கலாம். Viluppuram மாவட்டத்தை சேர்ந்த 25 வயது இளம்பெண் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக பணியாற்றி வருகிறார். நேற்று இரவு பணியை முடித்துவிட்டு வளசரவாக்கம் கேசவர்தினி பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துக்காக காத்திருந்தார். அப்போது அடையாளம் தெரியாத நபர் பைக்கில் பின்தொடர்ந்து வந்தார். பயந்து போன அவர் ஆட்டோவில் ஏற முயன்றபோது அந்த நபர் வேகமாக வந்து விசிட்டிங் கார்டு ஒன்றை கொடுத்து உனக்காகத்தான் காத்திருக்கிறேன் என கூறிவிட்டு சென்றுவிட்டார். அதிர்ச்சியடைந்த நர்ஸ் இது குறித்து அருகில் இருந்த ஆட்டோ ஓட்டுநர் ராஜேஷிடம் தெரிவித்துள்ளார். உடனே ஆட்டோவில் துரத்தி சென்று அந்த நபரை பிடித்த ஆட்டோ ஓட்டுநர் ராஜேஷ் அவரை கண்டித்தார். மேலும் வாக்குவாதம் ஏற்பட்டதும் பொதுமக்கள் உதவியோடு அந்த நபரை பிடித்து விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. போலீசார் விசாரணையில் அந்த நபர் போரூரை சேர்ந்த ரமேஷ் என்பதும் மெடிக்கல் ரெப்பாக பணியாற்றி வருவதும் தெரியவந்தது. அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.